Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சனி மற்றும் சுக்கிரனால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிகளைத்தான் பார்க்க போகிறோம். ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு கிரகங்களின் இடப்பெயர்ச்சியும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதில் சனி பகவானானவர் கர்மநாயகனாக விளங்குகிறார். ஒவ்வொருடைய செயலுக்கு ஏற்ப நன்மை தீமைகளை பகிர்ந்து அழிப்பதில் முதன்மையானவர். இவர் தன்னுடைய இடத்தை மாற்றிக்கொள்ள 2.5 ஆண்டு காலம் எடுத்துக்கொள்கிறார். அதே போல நவ கிரகங்களில் ஆடம்பர கிரகமாக விளங்கக்கூடியவர் தான் இந்த சுக்கிர பகவான். இவருடைய இடமாற்றமுமே ஜோதிடத்தில் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இவர் செல்வம், சொகுசு, காதல் உட்பட ஆடம்பர வாழ்க்கைகளுக்கு காரணியாக விளங்குகிறார். இவர் மாதத்திற்கு ஒரு முறை தன்னுடைய இடத்தை மாற்றிக்கொள்வார். இவர் ஒரு ராசியில் உச்சம் பெற்றுவிட்டால் அந்த ராசிக்காரர்களை அடித்துக்கொள்ள யாருமே இல்லை. இப்படி நன்மை தீமை இரண்டும் செய்யக்கூடிய இந்த இரண்டு கிரகங்கள் ஒன்றிணைவதால் ஏற்படக்கூடிய மாற்றங்களினால் சில ராசிக்காரர்கள் பெரும் நன்மையை பெற போகிறார்கள். அது பற்றித்தான் இந்த வீடியோவில் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இப்போது சனி சுக்கிரன் சேர்ந்து அதிர்ஷ்டத்தை தரப்போகும் ராசிகளை பார்ப்போம். இந்த சுக்கிர பகவான் மார்ச் 7ஆம் தேதியன்று சனியின் சொந்த ராசியான கும்பராசிக்குள் நுழைந்தார். மார்ச் 30 வரை தொடர்ந்து கும்பராசியிலேயே பயணிக்க உள்ளார். கும்பராசியில் சனியும் இதற்கு முன்பு பயணம் செய்து கொண்டிருக்கிறார். ஜோதிட சாஸ்திரப்படி ஒவ்வொரு கிரகங்களின் மாற்றமும் 12 ராசிகளுக்குமே பலவிதமான மாற்றங்களை கட்டாயமாக ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த இரண்டு ராசிகளின் இணைவானது 12 ராசிக்காரர்களுக்குமே பலவிதமான தாக்கங்களை ஏற்படுத்துகிறது. இதில் சில ராசிகள் மட்டுமே அதிர்ஷ்டத்தை பெறுகிறார்கள். அவர்களை பற்றி இப்போது நாம் பார்க்க போகிறோம். முதலில் ரிஷபம். சுக்கிர பகவானின் சொந்த ராசிக்காரர்கள் தான் இந்த ரிஷப ராசிக்காரர்கள். எனவே இந்த ராசிக்காரர்களுக்கு சனி சுக்கிரனின் சேர்க்கையால் பெரும் பயனை அடைய போகிறார்கள். வேலை தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். கடின உழைப்பு நல்ல பலனை பெற்றுத்தரும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதார நிலை உயரும். வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது. அடுத்ததாக துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் சொந்த ராசிக்காரர்கள் தான். ஆகையால் இவர்களின் சேர்க்கை இந்த ராசிக்காரர்களுக்கு பெரும் லாபத்தை கொடுக்க போகிறது. பெற்றோர்களால் நல்ல செய்திகள் தேடி வரும். ஆதாயங்கள் கிடைக்கும். சொத்துக்களால் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பெருகும். அடுத்ததாக கடகம். சுக்கிரன் உங்களுக்கு மிகவும் சாதகமாகவே இருக்கிறார். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும். அடுத்ததாக கும்பராசி. சனியின் சொந்த வீடான கும்பராசியில் சுக்கிரனின் சேர்க்கை நல்ல பலனையே கொடுக்க போகிறது. புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கு இது நல்ல நேரம். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம் அதிகரிக்கும். முதலீடுகளில் லாபத்தை சம்பாதிக்கும் காலம் இது. பொருளாதாரம் பல மடங்கு உயரும்.
ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள பொதுவான தகவல்களின்படிதான் கணிக்கப்பட்டதுதான் இது. இதில் அவரவர்களின் கிரக சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மாற்றங்கள் ஏற்படும் என்ற தகவலோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.